வீட்டில் முடங்கி இருக்கிறவங்க கொஞ்சம் சீக்கிரமாக கொஞ்சம் வந்தீங்கன்னா நம்முடைய நிகழ்ச்சி ஆடல் பாடல் கொண்டாட்டம் எல்லாமே களை கட்டும்.
கடவுளிலே கருணை தன்னை காணலாம், அந்த கருணையிலே கடவுளையும் காணலாம். கடவுளிலே கருணை தன்னை காணலாம், அந்த கருணையிலே கடவுளையும் காணலாம். நல்ல மனசாட்சியே தேவன் அரசாட்சியாம், அன்று ஒரு போது மறையாத காட்சியாம். ஒரே குரலென்று பாடுவோம், ஒருவரே தேவரென்று போற்றுவோம்.
அவருக்கு எத்தனை கழுதபால் சங்கு கொடுத்தாங்கன்னு தெரியல. கரண்டே ஆஃப் பண்ணாலும் ஜெனரேட்டரே இல்ல கட்டியும் அவர் ஒத்த குரல் செம்மையா கேட்கும். ஆனா இன்னும் சிறப்பானவர், பிள்ளைங்களை படிக்க வச்சது முக்கியம் கிடையாது, தன் மருமகளையும் நம்ம ஊர்லயே முதல் முறையா PhD படிக்க வைத்த ஒரு அருமையான மனிதர் ஜோசப் அவர்களை இந்த நேரத்தில் அனைவரின் பலத்த கைத்தட்டல் வருக வருக என வரவேற்று வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்களையும் அனைவரையும் வரவேற்க கைத்தட்டல் இன்னும் கொஞ்சம் கொடுங்க. அப்பதான் அண்ணன் இன்னும் நல்லா பயங்கரமா பேசுவார். வாங்கண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். நமது இந்த சமத்துவ கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் நமது பங்கின் சார்பாக வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம். இந்த பழமை வாய்ந்த பழவேற்காட்டில் நடுவூர் மாதாகுப்பம் தோன்றிய நாள் 1478ஆம் ஆண்டு.
இன்றைய ஆண்டு முதல் 547 ஆண்டுகள் நிறைவு செய்யப்பட்டது. பழம் நிறைந்த இந்த கிராமம் பவளை மாநகர் என்று அழைக்கப்படும். இந்த நடுவூர் மாதா குப்பம் அதில் அடங்கி இவ்வளவு காலமாக இந்த இடத்திலே காலங்காலமாக வாழ்ந்து வருகிறோம். இதற்கு சாட்சி மகிமை அன்னையின் ஆலயம், அந்துணையா சிற்றாலயம், டச்சுக்காரர்கள் வாழ்ந்து மரித்த கல்லறை இடம் இரண்டு இடத்தில் இருக்கின்றது. சகாயமாதா கிபி அருகில் இருக்கின்ற டச்சி கல்லறையும் நமது ஆலயத்திற்கு பின்புறம் இருக்கின்ற டச்சி கல்லறையும் இதற்கு சாட்சி. நாம் இங்கே வாழ்ந்த 547 ஆண்டுகள் நிறைவு செய்யப்பட்டது. இந்த சமத்துவ கிறிஸ்துமஸுக்கு உங்களை அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று, இதையெல்லாம் நாம் இதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பகுதியிலே இந்த நடுவூர் மாதா குப்பத்தையும் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும் என்பது பல ஆசைகள். எங்களுடைய பங்கு தந்தை வந்து ஒரு 2 ஆண்டுகள் தான் ஆகிறது. ஆனால் எங்கள் மேல் அவ்வளவு அதிகமாக அன்பும் அரவணைப்பும் பாதுகாப்பும் வைத்து இந்த ஆலயத்திற்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கு நாம் அனைவரும் சேர்ந்து பலத்த ஒரு கை தட்டுவோம். ஏன்னா ஏழ்மையான பங்கு, இந்த பங்கு ரொம்ப ஏழ்மையான பங்கு. எல்லாருக்கும் தெரியும், நம்ம சமுதாயத்துக்கு தெரியும். இந்த நடுவூர் மாதா குப்பத்திற்கு தொழிலானது 6 நாள் பொறுத்து ஒரு நாள் தொழில் தான். ஆனா பல கோடி ரூபாய் செலவுல இந்த ஆலயத்தை கட்டி இருக்கிறாங்க. சின்ன சின்ன வேலையெல்லாம் பார்த்திருக்கிறாங்க. இந்த பங்கு தந்தை வந்த உடனே இந்த அவருடைய இல்லத்தை கட்டி இருக்கிறார். இப்படி பெரிய பெரிய வேலை செய்திருக்கிறார். இந்த கிராமத்துல பெரும் வளர்ச்சி அடைய வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தோடு அவர் செய்துகின்ற ஒவ்வொரு பணிக்காக நாம் அனைவரும் அவருக்கு நன்றி சொல்லுவோம். இதோ இந்த சமத்துவ கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்திற்கு நமது பாசமிகு நம்ம சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அவர்கள் போகும்பொழுதெல்லாம் அவருடைய முகத்தை பார்த்தால் எப்பொழுதுமே அந்த ஒரு பொன் சிரிப்பு எங்களை அரவணைத்து ரொம்ப மகிழ்ச்சியோடு எங்களை வரவேற்று பேசுவார். அப்படிப்பட்ட அண்ணன் அவர்களுக்கு நாம் இந்த நிகழ்ச்சிக்கு வருக வருக என்று வரவேற்கின்றோம். இரண்டாவது, நமது பாசமிகு உதவி இயக்குனர் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். அவரும் நமது பகுதிக்கு என்ன மீன் பிடி சாதனங்கள் எது வேண்டுமானாலும் உதவி செய்ய தயாராக இருக்கின்ற அந்த அவர் நமது சகோதரரை போல நம் அனைவரும் கிராமத்திற்கும் நல்லபடியாக பயன்படுத்தி வருகிறோம். அவரையும் வருக வருக என்று வரவேற்கிறோம்.
வழியில் நடப்போர் பேறு பெற்றோர். உமது உழைப்பின் பயனை நீர் உண்பீர். நீர் நற்பேறும் நலமும் பெறுவீர்.
ஃபாதர் வர்கீஸ் ரொசாரியோ மிகவும் மிக சிறப்பாக இந்த பகுதியில் நல்ல ஒரு சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இந்த இனிய நிகழ்ச்சிக்கு எத்தனையோ நிகழ்ச்சி வந்து எனக்கு போறோம், நிகழ்ச்சியில பாக்குறோம், போயிடுவோம். ஆனால் வருஷத்துல இந்த ஊருக்கு வரும்போது மட்டும் எல்லாத்தையும் மறந்துட்டு அழகா உட்கார்ந்து டான்ஸ் பாக்குறோம். நான் உண்மையிலேயே போறதே சொல்லல, அவர்தான் என்ன போக சொல்லிட்டாரு. ஏன்னா அந்த பிள்ளைங்க ரொம்ப நல்லா, ரொம்ப பாருங்களேன், எந்த ஒரு ரொம்ப அழகா டான்ஸ் ஆடுறாங்க எல்லாரும். Coordination very good. நமக்கு வந்து வேலை கிடையாது, நம்ம உட்கார்ந்து பார்க்கலாம். ஆனா நம்ம ஆய்வாளர் காளிராஜ் இருக்காரு இல்லையா, அவர் நம்மை பாதுகாக்கக்கூடிய பணியில் இருப்பதால என்னாச்சோ ஏதாச்சோ அங்கெல்லாம் அவரு போட் பார்த்துட்டே இருக்காரு. ஏதாச்சும் மேலதிகாரி பண்ணுவாங்களோ, ஏதாவது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்திருக்குமோன்னு அவரே பார்த்துட்டு பார்த்துட்டு இருக்காரு. ஆகையினால நாங்க வந்து மேல ஏறிட்டோம். நண்பன் எல்லாம் நம்ம ஆளுங்கெல்லாம் இங்கதான் இருக்காங்க, அவங்க எங்கேயும் போக மாட்டாங்க. இந்த வருஷம் உண்மையிலே மிக சிறப்பாக இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கிற இந்த பகுதி மக்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல 500 ஆண்டுகளை கடந்து இந்த இடத்துல கிறிஸ்துவ மக்கள் மிக ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல இந்திய தேசத்திற்கே இது போன்ற ஒரு பகுதி தான் ஒரு பாடமா இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம், புத்தாண்டு கொண்டாட்டம் அது மட்டும் நிறுத்திக்கல. அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, சமத்துவ கிறிஸ்துவ அப்படின்னு சொல்றாங்க. சமத்துவ கிறிஸ்துமஸ் சொல்றாங்கன்னா நம்ம யோசிக்கிறோம், என்ன சமத்துவம், என்ன சமத்துவம் எதுக்கு சொல்றாங்க? ஒற்றுமையா இருந்து இத்தனை பெரிய ஒரு கூட்டத்தில் ஒரு நிகழ்ச்சியை நடத்தி முடித்து எந்த விதமான ஏற்றத்தாழ்வுகள் இல்லாமல் நடக்கின்ற ஒரு நிகழ்ச்சியில இது போன்ற விழாக்களில் கலந்து கொள்வதற்கு மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஏன்னா நிறைய நிகழ்ச்சிக்கு போனா நம்ம சீக்கிரம் போயிடணும், ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வரும் அப்படி பயப்படுவோம். ஆனா இங்க வரும்போது நம்ம எல்லாத்தையும் மறந்துட்டு ரிலாக்ஸ்டா உட்கார்ந்து டைம் போறதே தெரியலங்கிறாங்க. ஆனால் இங்க சமத்துவம் என்பது எதை சொல்கிறார் என்றால், ஒரு கிறிஸ்துவ தேவாலயத்துக்குள் செல்லும் போது அங்கே ஏற்றத்தாழ்வுகள் கிடையாது, ஏழை பணக்காரன் என்பது கிடையாது, அனைவரும் சமம். கிறிஸ்துவ தேவாலயக்குள் நுழையும் போது நீ உள்ளே வர வேண்டும், நீ வரக்கூடாது, நீ உயர்ந்தவன், நீ தாழ்ந்தவன், நீ வேற ஆளு, நீ வேற ஆளு, ஏழை பணக்காரன் என்ற வித்தியாசமே கிடையாது கிறிஸ்துவ மதத்தில். அதே போலதான் இஸ்லாமியர்களும், நீங்க பார்த்திருக்கீங்கல்ல, அங்கே பேதம் கிடையாது. நபிகள் நாயகம் சொல்வதெல்லாம் அன்பு ஒன்றுதான் இறைவனை அடையக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு வழி என்று சொல்கிறார். இயேசுநாதரும் அதே தான் சொல்கிறார். ஆனால் நாங்கள் இந்துக்கள் தான், ஆனால் எங்களுக்கு இன்னும் கூட சில கோயில்ல எங்களை சேர்க்க மாட்டாங்க. நம்புறீங்களா? சில கோயில் கருவறைக்குள் நாங்கெல்லாம் போக முடியாது. இந்தியா முழுமைக்கும் இருக்கின்ற ஆலயங்களில் பிரவேசிப்பதற்கு, சாமியை கும்பிடுவதற்கு ஒரு சிலருக்கு அனுமதி கிடையாது, ஒரு சிலருக்கு உள்ள வரைக்கும் போலாம். இதைத்தான் தந்தை பெரியார் அவர்களும் கர்ம வீரர் காமராஜ் அவர்களும் பேரறிஞர் அண்ணா அவர்களும் டாக்டர் கலைஞர் அவர்களும் இன்றைய முதல்வர் மாண்புமிகு தளபதி அவர்களும் எங்களுடைய தலைவர் அகில இந்திய தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் சொல்கிறார்கள், மக்கள் அனைவரும் சமம். 2 நாளைக்கு முன்னாடி நீங்க பார்த்திருப்பீங்க, நம்முடைய முதல்வர் மாண்புமிகு தளபதி அவர்கள் தெளிவா சொன்னார், இந்த மு.க. ஸ்டாலின் தமிழகத்தில் முதல்வராக இருக்கும் வரையில் மத மோதல்களுக்கு இடம் கொடுக்க மாட்டேன் என்று சொன்னார். ஏன் சொன்னார் அதை? ஏன் சொன்னார் சொல்லுங்க? நீங்க பார்த்திருப்பீங்க, ஏதோ ஒரு இடத்துல கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தின் போது அங்கே கிறிஸ்தவர்களை துன்புறுத்திய ஒரு காட்சியை நாம் கண்டபோது அவர்களுக்கெல்லாம் எடுத்துக்காட்டாக நான் சொல்கிறேன், எங்கோ இருக்கின்ற வங்கக்கடல் ஓரத்தில் அமர்ந்திருக்கின்ற இந்த ஊருக்கு வாருங்கள், இந்த மக்கள் எவ்வாறு இருக்கிறார்கள் என்பதை பார்த்து பாடம் கற்றுக்கொள்ளுங்கள் என்று நான் சொல்கிறேன். ஆமா, உண்மையில சகோதரி ஒரு கவிதை வரைச்சாங்கல்ல, அதான் நாம தான் அடுத்தவங்களுக்கு ஒரு பாடமா இருக்கிறோம். அதை தான் இங்கே ஃபாதர் வர்கீஸ் சமத்துவ கிறிஸ்துமஸ் விழாவாக கொண்டாடுகிறார். இங்கே வசிக்கின்ற கிறிஸ்துவ மக்கள் எல்லாம் 500 ஆண்டுகளை கடந்து கூட இங்கே நடக்கின்ற இந்த விழாவில் அனைவரையும் சமமாக பாவிக்கின்ற இயேசுநாதர் அதானே சொன்னாரு, அதான் சொன்னாரு, எல்லோரும் சமம் என்று தான் சொன்னார். யாரையும் வந்து ஏற்றத்தாழ்வோடு பார்க்கவில்லை. இன்னொன்னு சொல்லணும்னா, நான் போன வருஷமே சொன்னேன், நான் வந்து பாலிய பருவத்தில் 1ஆம் கிளாஸ் முதல் இந்த சின்ன பசங்களா இருக்கும்போது 1 முதல் 5 வரை பள்ளியில் நான் படித்தது கிறிஸ்துவ பள்ளியில தான் படிச்சேன். நான் பெருமையா சொல்லுவேன், அந்த 5 வகுப்பு வரை படித்த அங்கே எனக்கு பாடம் சொல்லி கொடுத்த ஆசிரியர் பெருமக்கள் எல்லாம் கிறிஸ்துவ பள்ளிதான் என்னை ஒரு சிறந்த ஒரு டிசிப்ளின் மாணவனாக உருவாக்கியது என்பதை நான் தெளிவாக சொல்லிக் கொள்கிறேன். அதை விட இன்னொன்னு சொல்லலாம், எப்போது கிறிஸ்தவ மதம் இந்தியாவில் காலூன்றியதோ அப்போதுதான் ஏழை எளிய மக்களுக்கு கல்வி கிடைத்தது. அதை யாராலே மறுக்க முடியாது. அதே போல நம்ம தொகுப்பாளர் ரொம்ப அழகா சொன்னாரு, என்னை பத்தி ரொம்ப சொன்னாரு. ஆனா ரெண்டு விஷயம் நான் சொல்றேன். இந்த தேவாலயத்திற்கும் இங்க வசிக்கின்ற மக்களுக்கும் பட்டா என்பது ரெடியாக தயாராகி கொண்டிருக்கிறது. நாம் அமைச்சரை வைத்து கண்டிப்பாக கொடுத்து விடுவோம். ஏனென்றால் இதையே நான் சொல்றேன், ஏன்னா மத்தவங்க வந்து எப்படியோ தெரியாது. நடுவூர் மாதாக்குப்பம் என்பது நான் வெற்றி பெறுவதற்கு மிக முக்கியமான ஒரு இடம் இது. ஏன்னா அனைவரும் ஒற்றுமையாக இருந்து வாக்களித்து மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் முதல்வராக வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு என்னை வெற்றி பெற வைத்து சட்டமன்றத்துக்கு அனுப்பியது. இந்த பகுதி கடலோரத்துக்கு நம் மீனவருடைய பங்கு மிகப்பெரிய முக்கியம். அதை என்னால் என்றுமே மறக்க முடியாது. ஆகவேதான் எத்தனை வேலைகள் இருந்தாலும் இந்த நிகழ்ச்சியில வந்து அமைதியா உட்கார்ந்து கவனிப்பேன். ரொம்ப சமத்துவம் என்பதை நமக்கு ரொம்ப எளிமையாக புரிய வைக்கின்ற இது போன்ற விழாக்கள் தான் இந்தியாவிற்கு இப்போது அவசியமாகிறது. ஏன்னா நான் ஏன் சொல்றேன்னா, கிறிஸ்துவர்களை தாக்குவதும் இஸ்லாமியர்களை கொடுமைப்படுத்துவதும் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட சில இடங்களில் இந்துக்களையும் கொடுமைப்படுத்துவதை நாம் கண்டுகொள்ளாமல் விட முடியாது. ஆக சமத்துவம் என்பது அனைவருக்கும் இருக்க வேண்டும். சமத்துவ ஆட்சியையும் சமூக நீதி ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய முதல்வர் ஆட்சி மீண்டும் மலர வேண்டும், மீண்டும் அவர் முதல்வராக வர வேண்டும் என்பதை இந்த வேளையில் தெரிவித்துக் கொண்டு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய புத்தாண்டு வாழ்த்துக்களையும், அதே போல சின்ன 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 குழந்தைங்கள்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு பார்க்கும்போது. இவர்கள் எல்லாம் எதிர்காலத்தில் மிகப்பெரிய ஒரு இடத்தை பிடிப்பார்கள். அதற்கு இங்கு இருக்கின்ற இந்த கிறிஸ்துவ பள்ளிதான் முக்கிய காரணம். அதுல மறக்க கூடாது. நீங்க வேற எங்கேயும் இந்த மாதிரி, ஏன்னா இந்த பில்டிங் எல்லாம் பாருங்களேன், மத்த எந்த பில்டிங்கா இருந்தாலும் இந்நேரம் நமக்கு வந்து ஒரு சின்னதா ஒரு இது இருக்கும். இத்தனை ஆண்டு காலம் இது கம்பீரமா நிக்குதுன்னா இறைவன் அருள் இந்த பகுதியில் நிறைந்திருக்கிறது என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு வாழ்த்துக்களோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.